வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 பிப்ரவரி 9 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருவேறு காற்று சுழற்சிகள், அது தென் அரைக்கோளத்துக்கு உண்டானது. இது வட இந்திய குளிரலையை ஈர்க்கும். மேலும் மெலிந்த காற்று சுழற்சி சுமத்ரா தீவு பகுதியிலிருந்து நிலநடுக்கோட்டு பகுதியில் மேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. ஆக இவை இரண்டும் மழைக்கு சாதகத்தை ஏற்படுத்தப் போகிறது வரக்கூடிய 13, 14ஆம் தேதி. பரவலாக அல்ல, விளக்கமாக கேளுங்கள், புரிந்து விலகுங்கள். உயரழுத்தம் வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் மேற்கு வங்கம், ஒடிசா இடைப்பட்ட கடலோர பகுதிகளில் நீடித்து கொண்டிருக்கிறது. உயரழுத்தத்திலிருந்து காற்று தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களில் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. உள் மாவட்டங்கள் நுழைத்து செல்கிறது. ஆக இன்றைக்கும் நாளைக்கும் வரக்கூடிய 12ஆம் தேதி வரைக்கும் குளிர்காற்று மிகுந்திருக்கும். பகலில் வெப்பம் உயர்ந்திருக்கும். அதிகாலை நேரத்தில் மூடுபனியும் கடலோரம் பனிப்பொழிவும் குளிரும் இருக்கும். படிப்படியாக இந்த குளிர் விலக விலக மேகமூட்டங்கள் ஒரு சில இடங்களில் உருவானாலும் மழைக்கு வாய்ப்பில்லை. படிப்படியாக அந்த மேகமூட்டமும் விலகி மதியத்திற்கு மேல்தான் பெரும்பாலும் வெப்பம் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் மாலை 3 மணி 4 மணி அளவில் தான் கடுமையான வெயிலாக இருக்கும். நேற்றைக்கும் ஈரோடு மாவட்டத்தும் ஈரோட்டில் 100 டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பம். நேற்று முன்தினமும் 100 டிகிரி, நேற்றும் 100 டிகிரி, இன்றைக்கும் 100 டிகிரி இருக்கும். ஈரோடை விட பெருந்துறை கூடுதலாக இருக்கும். ஆனால் மேற்கே குறைந்துவிடும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி குறைந்துவிடும். அதாவது பரமத்தி வேலூர், கரூர் பரமத்தி இதை விட ஈரோடு கூடுதலாக இருக்கும். ஈரோடை விட பெருந்துறை கூடுதலாக இருக்கும். இதுதான் உச்சபட்ச வெப்பம். மீத இடம் எல்லாமே, அதாவது 38 டிகிரி செல்சியஸ் என்பது 100 டிகிரி ஃபாரன்ஹீட், 36, 34, 35 என்று பல்வேறு இடங்களில் இருக்கும். கடலோர மாவட்டங்கள், அதாவது தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்கள், தலைநகர் பகுதியிலெல்லாம் 34 டிகிரி இருக்கும்.
இப்படி கடலோரம் குறைந்தும் உள்ளே செல்ல செல்ல வெப்பம் மிகுந்திருக்கும். கடலோரமே இந்த வெப்பத்தை தாக்குப்பிடிக்க முடியவில்லை. கடுமையான வெயில் உள்ளே வாட்டி வதைக்கிறது, வேதனைதான். இது கோடையில் இன்னும் அதிகரித்தும் சில நேர நாட்களில் குறைந்தும் இருக்கும். மழைக்கு சாதகத்தை பார்ப்போம். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நிகழ்வு இருக்கிற காரணத்தினால வட இந்திய குளிரலையும் தமிழ்நாடு வழியாக தெற்கு நோக்கி பயணிக்கிறது. இதனிடையே காற்று சுழற்சி ஒன்று, வளிமண்டல சுழற்சி ஒன்று இலங்கையை ஒட்டி இலங்கைக்கு தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே மேற்கு நோக்கி வருகிறது. இதனால் கிழக்கு காற்றை அது கொண்டு வருகிறது. இப்போது அந்தமான் அல்லது அதற்கு கிழக்கே மலேசிய, சிங்கப்பூர் பகுதிகளில் எந்தவித காற்று சுழற்சியும் இல்லை என்றால் கிழக்கு காற்று நேரடியாக அடுத்த காற்று சுழற்சி எங்கே மேற்கே இருக்கிறதோ அதை நோக்கி வரும். ஆகவே அதை நோக்கி வர தொடங்கி இருக்கிறது. ஆக தமிழ்நாட்டிலேயும் அதுவும் குறிப்பாக டெல்டா கடலோரம், தென்கடலோரம், இலங்கையில் கிழக்கு காற்றை ஏற்றும். இருக்கக்கூடிய வெப்பநிலையை பயன்படுத்தி உயரழுத்தத்திலிருந்து வட உள் மாவட்டங்களில் மாலை மதியம் ஆங்காங்கே மழைப்பொழிவையும் 13ஆம் தேதி ஒரு சில இடங்களில் நனைக்கு, அதாவது 13ஆம் தேதி தான் மேகமூட்டம். நாளையிலிருந்து 10ஆம் தேதியிலிருந்து மேகமூட்டம் அதிகமாகும். 11, 12 மேகமூட்டம் அதிகமாகும். ஆனால் மேகமூட்டம் தான் இருக்கும். 10ஆம் தேதி கூட தூறல் துளி விடலாம். ஆனால் அதுவும் பரவலாக இருக்காது. தூறல் துளி பேரளவிலே ஒரு சில இடங்களில் நாளை 10ஆம் தேதி இருக்கலாம். 11, 12 தூறல் துளிக்கும் வாய்ப்பில்லை. ஆனால் 13ஆம் தேதி கடலோரம், வடகடலோரம், ஆனால் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டை காண்டிலும் தெற்கே விழுப்புரத்திலிருந்து மேகமூட்டம் கூடுதலாக இருக்கும். விழுப்புரத்தை விட கடலூர் மற்றும் புதுச்சேரியில் கூடுதலாக இருக்கும். கடலூர் புதுச்சேரியை விட மயிலாடுதுறையில் கூடுதலாக இருக்கும். மயிலாடுதுறையை விட நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் கடலோர பகுதிகளில் கூடுதலாக இருக்கும். புதுக்கோட்டை இன்னும் கூடுதலாக இருக்கும். புதுக்கோட்டையை விட ராமநாதபுரம் மேகமூட்டம் கூடுதலாக இருக்கும். ராமநாதபுரத்தை விட தூத்துக்குடி கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இந்த மேகமூட்டம் வரக்கூடிய 13ஆம் தேதி மதிய மாலையில் ஆங்காங்கே தூறலை கொடுக்கும். கடலோர மாவட்டங்கள், கடலோர பகுதிகளில், கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிகளில் மேகமூட்டத்தை கொடுக்கும். கடலோரம் சில இடங்களில் நனைக்கலாம். 13ஆம் தேதி உள்ளே தூறலாம். ஆக 13ஆம் தேதி தூறல் மழைக்கும் கடலோர மாவட்டங்களில் 13ஆம் தேதி கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிகளில் தூறல் மழைக்கும், 13ஆம் தேதி மதியம் கடல் ஓரத்தில் நனைக்கும் மழைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறலும் பரவலாக இருக்காது, நனைக்கும் மழையும் பரவலாக இருக்காது. பரவலான மேகமூட்டம் இருக்கும். வெயிலுக்கிடையே வெயிலும் காட்டும், இடையிடையே கருமேகம் சூழ்ந்து மழை வருவது போன்ற ஒரு குழப்பமான வானிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். ஆங்காங்கே தூறும், கடலோரம் நனைக்கும். 13ஆம் தேதி. 14ஆம் தேதி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, முழுமையான கிழக்கு காற்று தமிழ்நாட்டிலே சந்திப்பை, குளிர்காற்று மற்றும் கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தும். வெப்பநிலை சாதகமாக அமைந்து உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பி வட உள் மாவட்டங்களில் கர்நாடக எல்லையோரம் வரைக்கும், மேற்கு மாவட்டங்களில் கேரள எல்லையோரம் வரைக்கும், மலைப்பகுதிகள் வரைக்கும், கேரள கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே மேக உருவாக்கத்தை கூடுதலாக்கி நனைக்கும் மழை, தூறல் மழை பொழிவை கொடுக்கும். ஓரிடங்களில் லேசான மழை இருக்கும். உள் மாவட்டங்களில் கூட கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்தை விட விழுப்புரத்தில் இருந்து அங்கேயும் இருக்கும், அங்கே தூறல் இருக்கும், நனைக்கலாம் 14ஆம் தேதி. ஆனால் விழுப்புரத்திற்கு தெற்கே நனைப்பது என்பது லேசான மழையாக இருக்கலாம். ஆனால் கடலூரில் இருந்து லேசான மழை கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கலாம். அதே நேரத்தில் டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் லேசான மழை கொஞ்சம் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். கடலோரம் கண்டிப்பாக லேசான மழை இருக்கும். நீடித்து நின்று மணிக்கணக்கிலும் பெய்யாது, நாள் கணக்கிலும் பெய்யாது, ஒரே நேரத்தில் எல்லா ஊர்களிலும் பெய்யாது. ஆங்காங்கே கருக்கும், ஆங்காங்கே லேசாக நனைக்கும், லேசாக பெய்யும், லேசாக பெய்யும். லேசான மழைப்பொழிவு என்பது ஒரு இடங்களில் மிதமான மழைப்பொழிவாகவும் இருக்கலாம். குறிப்பாக தென் மாவட்டங்களின் கடலோரப் பகுதிகளிலையும் தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மிதமான மழை இருக்கலாம். ஒரு சில இடங்களில் உள்பகுதிகளில் கூட லேசான மழை, நனைக்கும் மழைகள் இருக்கும். 14ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நாம் திரும்ப திரும்ப அறிவிப்பது 14ஆம் தேதி தான். 14ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்களின் மலைப்பகுதிகள், கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அதாவது கொல்லிமலை, பச்சைமலை, கல்வராயன் மலை, ஏற்காடு, ஏலகிரி, ஜவ்வாது மலை, கர்நாடக எல்லையோர வனம் மற்றும் மலைப்பகுதிகள், நீலகிரி மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் என்று கொடைக்கானல் மலைப்பகுதி உட்பட என்று ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கும். சமவெளி பகுதிகளிலையும் தூறல் நனைக்கும் மழை இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் பரவலாக பெய்யாது. மாவட்டத்திற்கு ஒரு சில இடத்துல இருக்கும். மாவட்டத்தில் சில இடங்களில் மழைமானி உள்ள இடத்தில் பெய்துவிட்டு மழைமானி இல்லாத இடங்களில் பெய்யாமல் கூட போகலாம். லேசாக, மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறேன், லேசாக மழைமானி இல்லாத இடங்களிலே பெய்துவிட்டு மழைமானி இடத்தில் பெய்யாமல் போகலாம். ஆகவே எல்லாமே நாம் அதை தகவல் சேகரித்தால் மட்டுமே புரியும். ஆகவே நம்முடைய அறிக்கையில் தகவல் சேகரித்து வழங்குகிறேன், இணைந்திருங்கள். ஆனால் தற்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பின்படி 14ஆம் தேதி, அதாவது 13ஆம் தேதி கடலோரம் தூறல் மழையும், 14ஆம் தேதி கடலோரம் லேசான நனைக்கும் மழை முதல் லேசான ஓரிடங்களில் மிதமான மழையும், உள்ளே ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழையும் தூறல் மழையும் காணப்படும். 14ஆம் தேதி வரைக்கும் தான், அதாவது கொஞ்சம் 14ஆம் தேதி தான் வாய்ப்பு கூடுதல். அதுவும் ரொம்ப ரொம்ப குறைவான பரப்பில் தான். அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். உலர்த்தும் விவசாயிகள் மட்டும் முன்னெச்சரிக்கையுடன் 13, 14ஆம் தேதி இருக்க வேண்டும். சாலைகளிலே நீங்கள் உலர்த்தி கொண்டிருந்தால் வெயில் அடிக்கலாம்.
நீங்கள் தெளிவாக இருக்கிறதே, வெயில் அடிக்கிறதே என்று கவனக்குறைவாக எங்கேலும் சாலைகளிலேயோ அல்லது களங்களிலேயோ நீங்கள் உலர்த்திவிட்டு சென்று விட்டால் திடீரென்று மேகம் கருத்து 13ஆம் தேதி மதிய மாலையை விட 14ஆம் தேதி மதிய மாலை ஆங்காங்கே நனைக்கும் மழை, லேசான மழை கடலோரத்தில் இருக்கும். ஓரிடங்களில் அது மிதமான மழையாக கூட இருக்கலாம். உலர்த்தும் விவசாயிகள் மட்டுமே 14ஆம் தேதி எச்சரிக்கை தேவை. மேலும் மழையை முழுமையாக எதிர்நோக்கி இருக்க வேண்டாம். ஒதுக்கி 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 ஆங்காங்கே பெய்யும். உங்களுக்கு பெய்யலாம், ஒதுக்கிவிட்டு கூட போகலாம். ஆனால் அருகருகே பெய்யும், அருகருகே ஒதுக்கும். சில இடங்களில் கூடுதலாக இருக்கும், சில இடங்களில் நனைத்து விட்டு போகும், சில இடங்களில் தூறலாக கூட போய்விடும், சில இடங்களிலே அது நனைக்கும் மழையாக கொடுக்கும். இந்த மழைப்பொழிவிற்கு அடுத்தபடியாக 20, 19, 20 தூறல் மழை தருகிறது. ஆனால் அது பரவலாக இருக்காது, குறிப்பிட்ட கடலோர பகுதிகளில் மட்டும் இருக்கும் 19, 20 தேதிகளிலே. அடுத்தது 28, 29 தேதிகளில் பிப்ரவரியில் மீண்டும் ஒரு சுற்று இதேபோல் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறேன், பரவலாகவும் மழை பெய்யாது, பரவலாகவும் ஒதுக்காது. ஆகவே மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். மழை வரும், உங்களுக்கு பெய்யும் என்றும் நம்ப வேண்டாம், உங்களுக்கு பெய்யாது என்றும் நம்ப வேண்டாம். அந்த நேரத்தில் தான் நாம் இதை அறிவிக்க முடியும். ஆனால் அருகருகே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் என்பதை மனதில் கொண்டு பெய்தால் என்ன செய்ய வேண்டும், பெய்யாமல் போனால் என்ன செய்ய வேண்டும் என்று இரு முடிவுகளுக்கு நீங்கள் ஆயத்தமாகி இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.